உங்கள் Spark Junction வழங்கும் கலியுகாப்தம் 5126 குரோதி வருடம் ஆங்கில வருடம் 2024 October மாதத்திற்கான நட்சத்திர வாரியான ராசி பலன்கள்.
கணித்தவர் ஜோதிட ஆசான் திரு ப. மணிகண்டன், ஸ்ரீ கணபதி ஜோதிட நிலையம், விஞ்ஞான மருத்துவ ஜோதிடம் மற்றும் வானியல் மருத்துவம், வடவள்ளி, கோவை.
வெள்ளை மனம் படைத்த மேசராசி அன்பர்களே, உங்களுக்கான நட்சத்திர வாரியான ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரத்திற்கான பலன்கள். எடுக்கும் முயற்சி எதுவாக இருப்பினும் அதில் வெற்றி கண்டு வரும் உங்களுக்கு இந்த மாதம் நன்மையான மாதம். உங்கள் வேலை விறுவிறுவென நடந்தேறும். உடலில் இருந்த நோய் நொடிகள் விலகும். வம்பு வழக்கு சாதகமாகும். எதிரி உங்களிடம் பணிந்து செல்லும் நிலை உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் நீடித்து வந்த நெருக்கடி விலக ஆரம்பிக்கும். எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கு உயரும். உங்கள் ராசிநாதனால் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். அதனால் பல மடங்கு லாபமும் அடைவீர்கள். துணிச்சல் தைரியமாக செயல்பட வேண்டிய மாதம் இது. இறையருளும் குலதெய்வ அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். திட்டமிட்டு செயல்பட்டு வர எல்லா வகையிலும் நன்மை காண முடியும். தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் தனகாரகனால் நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் லாபம் உண்டாகும். வரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். மறைந்திருந்த செல்வாக்கு வெளிப்பட ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகும். தொழிலில் முன்னேற்றம் அடையும். புதிய தொழில் தொடங்க முயற்சி செய்து வந்தவர்களுக்கு இந்த மாதம் அதற்குரிய வாய்ப்பு உருவாகும். மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. தொழிலாளர்கள் நிலை முன்னேற்றம் அடையும். வெளிநாட்டு முயற்சி வெற்றி அடையும். விவசாயிகளுக்கு இந்த மாதம் யோகமான மாதம். எதிர்பார்த்த வரவு இருக்கும். தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு நினைத்ததையெல்லாம் சாதித்திடக்கூடிய நிலை உருவாகும். பரிகாரம்: விநாயகரை வழிபட வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். தைரியமாக வேகமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கும் உங்களுக்கு பிறக்கும் ஆகஸ்ட் மாதம் யோகமான மாதம். சூரிய பகவான் உங்கள் ஆற்றலை அதிகரிப்பார். அரசு வழியில் நிறைவேறாமல் இருந்த வேலைகளை முடித்து வைப்பார். உடல் நிலையில் இருந்த சங்கடம் விலக ஆரம்பிக்கும். தொழிலில் இருந்த போட்டி நீங்கும். எதிரி விலகும் அளவு உங்கள் செல்வாக்கு உயரும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு, பதவி என்று தேடி வரும். நினைத்ததை சாதித்திடக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். ராசியாதிபதியால் வருமானத்திற்கு எந்த வகையிலும் குறைவிருக்காது. உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற பணம் பெருகும். வியாபாரம், தொழில் முன்னேற்றம் அடையும். அலுவலக பணியில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைப்பதற்கு இந்த மாதத்தில் வாய்ப்புகள் உள்ளன. குரு பகவானின் பார்வையால் பிரகாசமடைவீர்கள். தொழிலில் முன்னேற்றத்தை அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். வரவு அதிகரிக்கும் என்ற நிலையில் செலவுகளில் கவனமாக இருப்பது நல்லது. மாணவர்களுக்கு படிப்பில் கூடுதல் கவனம் தேவை.
வெளியூர் பயணம் லாபத்தை ஏற்படுத்தும். உழைப்பாளர்கள், விவசாயிகள், கலைஞர்கள் நிலை முன்னேற்றமடையும். பெண்களின் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். பரிகாரம்: லட்சுமி நரசிம்மரை வழிபட நன்மை அதிகரிக்கும். நினைத்த வேலை நடக்கும். கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். பிறரை வழிநடத்தும் திறன் கொண்ட உங்களுக்கு பிறக்கும் புரட்டாசி மாதம் செல்வாக்கான மாதம். உங்கள் ராசிநாதன் 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்திலும் நட்சத்திரநாதன் 6ஆம் இடமான சத்துருஸ்தானத்திலும் சஞ்சரிப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்க்காத அளவிற்கு நன்மைகள் நடைபெற ஆரம்பிக்கும். உங்களுடைய ஆற்றல் இப்பொழுதுதான் உங்களுக்கு புலப்பட ஆரம்பிக்கும். மற்றவர்கள் உங்களை பெருமையுடன் பார்க்கின்ற நிலை உருவாகும். செல்வமும் செல்வாக்கும் பெற்றவராக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். எந்த வேலையை எடுக்கிறீர்களோ அந்த வேலையில் உங்களுக்கு லாபம் காத்திருக்கிறது. தோல்விகளும் எதிர்ப்புகளும் இல்லை என்றே சொல்லலாம். வழக்கு உங்களுக்கு சாதகமாகும். பணியிட பிரச்சனை முடிவிற்கு வரும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் மனம் திருந்துவார்கள். புதிய பாதையில் உங்கள் பயணம் செல்லும். தொழில், வியாபாரம், அரசியல் என நீங்கள் ஈடுபடும் ஒவ்வொன்றிலும் உங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். பெண்கள் நிலை இந்த மாதம் யோகமாக இருக்கும். விருப்பம் நிறைவேறும். விவசாயிகளின் வாழ்க்கை வளமாகும். மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் தேவை. புதிய முதலீடு லாபத்தை உண்டாக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் வரும். இந்த மாதம் அனைவருக்குமே யோக மாதமாக இருக்கும். பரிகாரம்: சூரியனை வழிபட வாழ்வில் வளம் கூடும். மேலும் இது போன்ற ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களையும் தொடர்ந்து பெற நமது சேனலை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்மள சோசியல் மீடியா பேஜ்ல ஃபாலோ பண்ண விருப்பம் உள்ளவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்திருக்கேன், அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.